ஹலோ மக்களே, welcome to Reality Couple vlogs. நம்ம இன்னைக்கு எங்க போறோம்னா, இன்னைக்கு ஆடி மாசம்ல இன்னைக்கு ஆடி மாசம்ல ஆடி ஒன்ல அதனால
ஆடி ஒண்ணுதான் இன்னைக்கு.
ஆ.
முத்துமாரியம்மனுக்கு கோயிலுக்கு போய் கூழ் ஊத்த போறோம்.
Yes, correct.
வாங்க வீடுக்குள்ள போலாம்.
ஆஹா.
டிங்கிடு காட்டிங்களா
ஸோ இந்த ஆடி மாதம் வந்தாலே கூழ் ஊற்றுவாங்க கோயிலில் எல்லாத்துலேயும். ஸோ நாங்களும் வந்து இன்றைக்கி கூழ் ஊற்ற போகிறோம். கூழ் ரெடி பண்ணியாச்சு. ராகி கூழ் இங்கே இருக்குது. அண்ட் இங்கே மொச்ச குழம்பு புளி குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே ரைஸ் இருக்குது. ஸோ இந்த ரைஸை எடுத்து இதில் போட்டு கிண்டிட்டு நம்ம கூழ் ரெடி பண்ண போகிறோம். அண்டு இதுதான் வந்து புளிக்குழம்பு. ஆடி வெள்ளி அன்னைக்கு நாங்கள் பிளான் பண்ணோம் கூழ் ஊற்றலான்னு. பட் அன்னைக்கு கொஞ்சம் முடியலை. அதனால இன்னைக்கு சண்டே. பட் இன்னைக்கு வந்து பௌர்ணமியும் சேர்ந்து இருக்குதா, ஸோ அதனால் இன்னைக்கு கூழ் கொடுக்க போகிறோம். ஆக்சுவலாக கூழ் வந்து இன்னும் கூட காய்ச்சலாம். பட் எங்கள் வீட்டில் எங்களால் இவ்வளோ தான் காய்ச்ச முடியும். இவ்வளோ பெரிய பாத்திரம் தான் இருக்குது. அதனால இவ்வளோ தான் காய்ச்சிருக்கிறோம். ஆல்ரெடி ஆனியன், மிளகா, கருவேப்பிலை எல்லாம் நறுக்கி வச்சாச்சு. தூக்கி போட்டு கிண்ட போகிறோம். அவ்வளோதான். அடுத்து ரைஸ் போட்டு கிண்டுறோம்.
ஆளுக்கு வந்து என்னைய வீடியோ எடுப்பா.
இந்தா வரேன்ப்பா வரேன்ப்பா வருண் வருண் வந்து வீடியோ எடுக்கணுமா?
நான் நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்க போறேன்
சரிப்பா.
கூழ் ஊத்துறதுக்கு.
நல்லா கெட்டியாக இருக்குது, கரெக்டாக இருக்கும். சூப்பர். கோல்ட் ஆயிடுச்சு. பின்னாடி அவன் அழுதுட்டு இருக்கான். வேப்பிலை கட்டி தானே கொண்டு போனோம், அதுக்காக பானை எனக்கு வேப்பிலை கட்டி எடுத்துட்டு போக போகிறோம்.
எதுவா இருந்தாலும் காஸ்ட்லி திங்ஸா தான் உன் பிள்ளை விளையாடுது. என்ன பண்றது?
ஆ எஸ், அவ்வளோதான். கட்டியாச்சா?
ஆச்சு.
அப்பா
அடுத்து தாப்பா தாப்பா தூரம் வந்து
அவன் வீடியோ எடுக்கணுமா? வருண் உடச்சு உடச்சு வைக்கிறான். அவங்க அப்பா கட்டுறாங்க. போச்சு, பிச்சுட்டான்.
பரவாயில்ல பரவாயில்ல. அது வீட்லயும் தலையில கட்டணும்ல, ஆடி மாசம் ஆச்சுன்னா
ஓகே மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கான்.
வா, சில்லறை கொடு.
உன்னை பார்த்தா அவ்வளோ நல்லவன் மாதிரி தெரியும்.
காயின் கொடு.
இதுதான் வந்து முத்துமாரியம்மன் கோயில். குவார்டர்ஸ்ல இருக்குது. பிரியங்கா அம்மா அப்பா வீட்டு பக்கத்துலயே இருக்கும் இந்த கோவில். ஸோ பிரியங்கா வந்து சின்ன வயசுல எல்லாம் இந்த கோயில்ல தான் ஓடி ஆடி விளையாடி தெரிஞ்சிருக்கிறா. ஸோ அந்த கோயில்ல தான் இன்னைக்கு கூழ் ஊத்த போறோம்.
இதுதான் எங்களது கோயில்.
இன்னைக்கு வந்து பௌர்ணமி அப்படிங்கிறதுனால பௌர்ணமி பூஜை வந்து மாசம் மாசம் இந்த கோயில்ல நடத்துவாங்க. அண்ட் பௌர்ணமி பூஜை முடிச்சுட்டு ஆஃப்டர்நூன் வந்து அன்னதானமும் சேர்த்து போடுவாங்க.
அம்மி, நான் சிவன் கூப்பிடுறேன்.
பிரியங்கா கிளினிக் போறப்போ பிரியங்கா அம்மாட்ட வந்து வருணை விட்டுட்டு போயிடுவா. ஸோ வருணை கூட்டிட்டு பிரியங்கா அம்மா இந்த கோயிலுக்கு வந்துருவாங்க. வருண் வந்து ஓடி ஆடி சுத்தி விளையாடிட்டே இருப்பான் அந்த கோயில்ல தான். ஈவன் இப்ப கூட அப்படிதான் ஃப்ரீயா சுத்துவான். தூங்க போறானா இவன்? ஊத்துங்க ஊத்துங்க, போதும் போதும் போதும். இதை எங்கே வச்சுக்கிறது?
அப்படியே ஊத்தி கலக்கு.
இவங்களை வச்சுட்டுலாம் கூழ் கொடுக்க முடியுமா?
சரி, கூழ் ஊத்தி எல்லாரும் மனசார குடிச்சிட்டாங்க. வருணும் துருவியும் கையில பிடிக்கவே முடியல. எல்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கோயில் செம்ம சூப்பரா இருக்கும். எங்களுக்கு மனசுக்கு அமைதியா இருக்கும். எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் மன அமைதி நல்லா இருக்கும்.
ஓடி விளையாண்டுட்டே இருக்கானே பாரு.
ஆமா, எங்களது முத்துமாரியம்மன் கோயில். இன்னைக்கு நிறைய பேர் கூழ் ஊத்துவாங்க சண்டேனால.
இங்க இருக்க நவகிரகத்தை ஒன்பது டைம் தான் சுத்தணும்.
பட்டாணி
வருண் வந்தா ஐம்பத்தோரு டைம் சுத்திடுவான்.
விடு.
உங்க அத்தை எங்க?
அதான் ஸ்ட்ரெயிட்டா உட்காந்துருக்காங்கல்ல, ஸ்ட்ரெயிட்டா.
Blue colour saree.
ஓ ஆமா. அன்னதானம் முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் விலாக்ல மீட் பண்ற வரைக்கும் bye from Reality Couple vlogs. Bye.